அந்த கடந்த காலத்தில் எப்படியாக அரசாங்கங்கள் செயல்பட்டதோ அதே ஒரு திட்டத்தின் கீழ்தான் இந்த என்பிபி அரசாங்கமும் செயல்படுகின்றதா என்ற எண்ணப்பாடு, ஐயப்பாடு மக்களிடையே உருவாகின்றது.
தினேசும் அச்சப்படுகிறார் அரச ஊழியர்களுக்கு. நினைக்கிறேன் என்கிறீர்கள் என்றால் அவர்களும் அங்கு பிழைகள் நடக்கிறது.
இல்லை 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 இல்லை, அப்படி நீங்கள் கூறுவது தவறு என நினைக்கிறேன். அனுர அரசு மீது உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்கள்ல நமது தமிழ் மக்கள் மீது ஓரளவு நம்பிக்கைகள் உதித்த வண்ணம் இருந்து இளம் சமுதாயங்கள் அனுர அரசை ஒரு ஆதரிப்பதான ஒரு தோற்றப்பாட்டுக்குள், ஒரு மாயைக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் அனுர அரசின் தூரப்போக்கு இவர்களுக்கு விளங்கவில்லை என்றுதான் நான் நினைக்கின்றேன்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
மட்டக்களப்பு மாநகர சபையினுடைய பிரதி முதல்வர் தினேஷ் அவர்களை இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் அமர்சேனன், வணக்கம்.
இப்போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் மக்கள் பல பகுதிகளிலே போராட்டங்களில் ஈடுபடுகிறார்கள். குறிப்பாக என்பிபி தேசிய மக்கள் சக்தி அரசு மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கின்றார்கள். சில இடங்களில் நீங்களும் அந்த போராட்ட களத்தில் உங்களையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. என்ன இடம்பெறுகிறது, என்ன மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு அவர்கள் வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் உங்களுடைய நிலைப்பாடு?
உண்மையில இந்த இடத்துல நாம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்ப கடந்த காலத்துல ஏற்பட்ட டித்வா புயலின் காரணமாக அந்த நிவாரண இழப்பீடுகள் வழங்குற விடயங்கள்ல தான் கூடுதலாக இந்த இழுபறி நிலை காணப்படுகின்றது. அதுல ஜனாதிபதி அறிவிச்ச ஒரு தீர்மானம் உண்டு. அதே நேரத்துல இஞ்ச அதாவது பிரதேசங்கள்ல மாவட்டங்கள்ல பிரதேச செயலாளர் ஊடாக கிராம சேவையாளர்களுக்கு அறிவிக்கிற விடயம் வேறு விடயமாக காணப்படுகிறதாக மக்கள் கூறுகிறார்கள். அதன் காரணமாகத்தான் இந்த இப்படியான பிரச்சனைகள் இடம்பெறுகிறது. அதிலேயும் முக்கியமாக இந்த பிரஜா சக்தி என்ற ஒரு மக்கள, அதாவது கிராமிய மக்கள வறுமையை மேம்படுத்துகிற நோக்கத்துல இந்த என்பிபி அரசாங்கத்தால பிரஜா சக்தி என்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி அதுல ஒவ்வொரு கிராம சேவையாளர் பிரிவிலையும் அவங்களுக்குரிய ஒரு ஆட்களை நியமிச்சு அதனூடாக இந்த நிவாரண திட்டங்களை நடைமுறைப்படுத்த வெளிக்கிடக்கூடாதான் இப்படியான பிரச்சனைகள் இங்க தோற்றம் பெறுவதாக மக்கள் எங்களிடம் புகார் தெரிவிக்கின்றனர்.
நீங்கள் இப்போது கூறுகின்ற இந்த கருத்து ஒரு புறம் இருக்க, மக்கள் மத்தியிலே இரண்டு பெயர்கள் அதிகளவில் உச்சரிக்கப்படுகின்றது. இப்போது மக்களுடைய குற்றச்சாட்டாகத்தான் இதனை உங்களிடம் கேட்கின்றோம். ஏனென்று சொன்னால் அந்த பகுதியிலே அந்த மக்கள் போராட்ட களத்திலே நீங்கள் நிற்கின்றபடியால் கேட்கின்றோம். யார் அந்த மக்களுடைய குற்றச்சாட்டிலே முன்வைக்கக்கூடிய அந்த குறித்த பெண் ஒருவருடைய பெயர் உச்சரிக்கப்படுகிறது. மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரபு அவர்களுடைய அக்காவின் கணவரும் சில திட்டங்களில் மக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. அதில் உண்மைத்தன்மை இருக்கின்றதா? நீங்கள் அந்த கட்சி சாராதவர், நீங்கள் யோசிக்கலாம், இது என்னுடைய கேள்வி, என்னுடைய பதில் இல்லை. ஆனா மக்களுடைய குற்றச்சாட்டு அப்படி இருக்கின்றது, அதை எப்படி பார்க்கிறீர்கள்?
நான் ஏற்கனவே கூறிய மாதிரி இந்த பிரஜா சக்தியினுடைய திட்டத்துல நாம கடந்த காலங்கள்ல கடந்த கால அரசாங்கங்களை ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள நமக்கு வடிவாக தெரியும் என்னன்னு சொன்னா, கடந்த காலங்கள்ல அது கோத்தபாய ராஜபக்சட அரசாங்கமாக இருக்கலாம் அல்லது ரணில் விக்ரமசிங்கட ஆட்சியின் கீழ் இருந்த அரசாங்கங்களாக இருக்கலாம். அந்த காலகட்டங்கள்லையும் கூட ஒவ்வொரு பிரதேசங்களையும் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப உதாரணத்துக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்து பார்த்தா பிள்ளையார் அவர்கள் அந்த கட்சியின் கீழ் ஒரு அமைப்பாளர்களை நியமித்து அந்த அமைப்பாளர்கள் மூலம் இவர்கள் அரசு கொடுக்கின்ற நிவாரணங்களை நலன் திட்டங்களை அந்த பிரிவிலே அவர்களுக்கு சார்பான கட்சிக்கு சார்பானவர்களுக்கு கொடுத்தது வரலாறு. அந்த வரலாறை இந்த NPP அரசாங்கமும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அதனால் ஏற்படும் பிரச்சனை தான் இந்த பிரச்சனை. ஏற்கனவே நீங்கள் அந்த குறிப்பிட்ட கேள்வியிலே வடிவாக தெளிவாக குறிப்பிட்டிருந்தீர்கள். அந்த ஆஷா என்ற பெண், அந்த பிரச்சனை என்னவென்றால், உண்மையில் எமது மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பிரபு அவர்களின் உறவினராம் என்று அந்த பகுதி மக்கள் எங்களிடம் விசனம் தெரிவித்தார்கள். அதே போல் அவரது உறவினர்கள் இன்னும் ஒரு வட்டாரம், அதாவது அரசடி வட்டாரத்திலும் அவரது உறவினரை நியமித்திருப்பதாக அந்த இடத்து மக்கள் எங்களிடம் கூறினார்கள். ஆகவே அந்த கடந்த காலத்தில் எப்படியாக அரசாங்கங்கள் செயல்பட்டதோ அதே ஒரு திட்டத்தின் கீழ்தான் இந்த NPP அரசாங்கமும் செயல்படுகின்றதா என்ற எண்ணப்பாடு ஐயப்பாடு மக்களிடையே உருவாகின்றது. ஆகவே சரியான பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சரியான நிவாரணம் கிடைக்காது என்றது அவர்களது கருத்தாக அமைகின்றது.
ஆம், அதே வேளையிலே இப்போது உங்களுடைய கட்சி மீதும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. குறிப்பாக மட்டிக்களி பகுதியிலே இருக்கக்கூடிய உங்களுடைய வட்டார உறுப்பினர் ஒருவர் அந்த பகுதியிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அப்பால் ஒரு குறிப்பிட்ட சாராருடைய பெயரை கொடுத்ததா ஒரு புகார் இருக்கின்றது. அதில் உண்மைத்தன்மை இருக்கின்றதா? அதில் 410 குடும்பங்கள் இருக்கின்ற போது வெறும் 26 பெயர்களின் பெயர்கள் கடந்த நவம்பர் 28ஆம் தேதி அனுப்பப்பட்டதாகவும், அதில் பதில் கிராம சேவகர் ஒருவர் தான் இப்போது கடமையாற்றி இருப்பதாகவும், அதில் தமிழரசு கட்சியின் வட்டார உறுப்பினருடைய வேண்டுகோளின் அடிப்படையில் தான் அந்த பெயர் விவரங்கள் அனுப்பப்பட்டது என்கின்ற அந்த கருத்தானது பிரதேச செயலகத்தில் இருக்கின்றது. அதில் உண்மைத்தன்மை இருக்கின்றதா அல்லது அது தொடர்பில் என்ன நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள்? ஏனென்றால் அந்த மாநகர சபையின் உறுப்பினருடைய பெயர் தான் அதில் பேசப்படுகிறது.
உண்மையாக அந்த குற்றச்சாட்டை நான் மறுக்கிறேன். என்ன காரணம் என்றால், இது விடயம் சம்பந்தமாக நாங்கள் அந்த உரிய கௌரவ உறுப்பினர் அவர்களிடம் வினவிய போது அது முற்றும் முழுதாக அவரால் அந்த விடயம் மறுதளிக்கப்படுகிறது. அதுக்கு காரணம் அவர் நிறைய விடயங்களை கூறினார். உண்மையிலே அவர் ஒரு முன்னாள் போராளி. அவர் நமது தமிழரசு கட்சி ஊடாக மாநகர சபைக்கு தெரிவான ஒரு கௌரவ உறுப்பினர் இப்பொழுது. ஆனால் அவர் அந்த விசேட தேவையுடைய அங்கத்தவராகவும் அந்த குடும்பத்திலே அவர் இடம்பெற்றிருக்கின்றார். ஆகவே அவர் ஒரு பொறுப்பு வாய்ந்த ஒரு சமூக சேவையுடைய ஒரு கௌரவ உறுப்பினர். அவரது பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துல அங்க இருக்கிற ஒரு சில அரசியல்வாதிகள், அதாவது உங்களுக்கு தெரியும், அந்த இடத்துல பேட்டி கொடுத்திருக்கிறவங்க யாருன்னு பார்த்தா குமார் என்று சொல்லப்படுகின்ற EPDPயை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒருவர். அவர் கடந்த காலங்களில் நமது கட்சி மீது பாரிய குற்றச்சாட்டுகளை முன்வைத்த ஒருவர், இல்லாத பொல்லாத குற்றச்சாட்டுகளை சுமத்திய ஒருவர். உதாரணத்துக்கு எமது கௌரவ உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்களுக்கு கூட இல்லாத குற்றச்சாட்டுகளை, நிரூபிக்க முடியாத குற்றச்சாட்டுகளை கூறிய ஒருவர். அவர் எமது கட்சி மீது இந்த களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் கூறப்பட்ட ஒரு முற்றுமுழுதான பொய்யாகவே நான் இதனை கருதுகிறேன். ஆனால் இதில் ஒரு விடயம் இருக்கின்றது என்னவென்றால், இவரது மனைவி அதோடு இணைந்து கௌரவ உறுப்பினரும் கூடுதலாக அந்த கிராம சேவையாளருக்கு உதவி செய்கிற ஒருவராக இருக்கிறார். அந்த எண்ணப்பாட்டை இவர்கள் வைத்துக் கொண்டு உருவாக்கிய ஒரு கட்டுக்கதையாகவே நான் இதனை பார்க்கின்றேன்.
இப்போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் என்கிப்பதற்கு அப்பால் அந்த பாதிக்கப்பட்ட மக்களின் நிலைகளை உடனுக்குடன் சென்று பார்க்கவில்லை. அந்த வெள்ளங்கள் எல்லாம் இருக்கின்ற போது மாவட்டத்தில் குறிப்பாக மட்டக்களப்பு மாநகர எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை கிராம சேவையாளர் சென்று சந்திக்கவில்லை, பிரதேச செயலாளரும் இருந்த இடத்திலிருந்து பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டு இருக்கின்றது. இப்போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரச இயந்திரமானது மக்களுக்காக பணி செய்கின்றதா அல்லது வெள்ளம் வடிந்த பின்னர் பணி செய்கிறதா?
இது உண்மையில எல்லாரையும் நாம் அப்படி கூற முடியாது. சில அசம்பந்த போக்கான அரசு உத்தியோகத்தர்களை மாத்திரம்தான் நான் இவ்வாறு கூறலாம் என்று நினைக்கின்றேன். ஆனால் மற்றபடியாக அனைத்து அரசு ஊழியர்களும் தங்களது கடமைகளை திறம்பட செய்கிறார்கள் என நான் நினைக்கிறேன். ஆனால்
அதாவது தினேசும் அச்சப்படுகிறார் அரச ஊழியர்களுக்கு. நினைக்கிறேன் என்கிறீர்கள் என்றால் அவர்களும் அங்கு பிழைகள் நடக்கிறது.
இல்லை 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 இல்லை, அப்படி நீங்கள் கூறுவது தவறு என நினைக்கிறேன். ஆனால் உண்மையை உண்மை என கூற வேண்டும் தானே. ஒரு சில அதிகாரிகள், ஒரு சில அரசு உத்தியோகத்தர்கள் அசம்பந்த போக்கு தனம்தான் இப்படியான ஆர்ப்பாட்டங்களுக்கு வழிவகுக்கின்றது ஒழிய, மற்றும்படி ஒட்டுமொத்தமாக நாம் அனைவரையும் குற்றம் சாட்டுவது என்பது ஏற்க முடியாத ஒரு விடயம்தான்.
இவ்வளவு ஒரு சிக்கல் போய்கொண்டிருக்கின்றது என்று மட்டக்களப்பு மாநகர சபைக்கு உட்பட்ட பிரதேச செயலகத்தை அண்டிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களினுடைய குறைகள் போராட்டங்களாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த மக்களினுடைய சிக்கல் தொடர்பில் மாநகர முதல்வர் அடங்கலான நீங்கள் ஏதாவது ஒரு கலந்தாய்வினை மேற்கொண்டிருக்கின்றீர்களா அல்லது கலந்தாய்வு மேற்கொள்ளவில்லையா? மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தியோடு இந்த விடயங்கள் தெரியப்படுத்தப்பட்டிருக்கின்றதா அல்லது மட்டக்களப்பு மாவட்டம் நீங்கள் கூறியது போன்று கடந்த காலங்களில் டிஎம்பிபியின் கட்டுப்பாட்டில் அரச வளங்கள் பயன்படுத்தப்பட்டன, இப்போது என்பிபியின் கட்டுப்பாட்டில் அரச வளங்கள் பயன்படுத்தப்படுகிறது?
நிச்சயமாக இந்த விடயத்தை நாங்கள் எமது மட்டக்களப்பு மாநகர சபை பிரதி முதல்வராக இருக்கின்ற நான் எமது பிரதேசத்திலே ஏற்படுகின்ற இப்படியான சிக்கல்களை ஆராய வேண்டும் என்பதற்காகத்தான் நீங்கள் அன்று என்னிடம் ஏற்கனவே கூறிய மாதிரி நான் அதனை கள விஜயம் மேற்கொண்டு கௌரவ முதல்வர் அவர்களோடு கள விஜயம் மேற்கொண்டு எமது பகுதியில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை நாம் இனங்கண்டு அவற்றுக்கான தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நாமும் ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்டு இந்த மட்டக்களப்பு மாநகர சபையை அலங்கரிக்கின்ற ஒரு அரசியல் பிரமுகராக இருக்கின்ற காரணத்தினால் அந்த இடத்துக்கு நாங்கள் விஜயத்தினை மேற்கொண்டு அவர்களது குறை நிறைகளை கேட்டு அதனை நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கையாக நான் இன்று காலை கூட அதில் சம்பந்தப்பட்ட அதில் குறிப்பாக அதில் முன்னின்று செயல்படுகின்ற ஒரு குழுவை அழைத்து இன்று மாநகர சபையில் எமது கேட்போர் கூடத்தில் நான் கௌரவ முதல்வர் அதனோடு சேர்ந்து கௌரவ உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து அவர்களது பிரச்சனைக்குரிய தீர்வினை தீர்ப்பதற்கான முயற்சியில் நாங்கள் முன்னின்று செயற்பட்டோம். அதற்கான தீர்வையும் நாங்கள் கிட்டத்தட்ட நிறைவேற்றினோம்.
இப்போது சிக்கலுக்குரிய பகுதி வந்து மண்முனை வடக்கு பிரதேச செயலகம் தான் இதில் பிரச்சனைக்குரிய பகுதியாக இருக்கின்றது. அந்த பிரதேச செயலகத்துக்குள் தான் இந்த குறிப்பிட்ட மக்கள் வருகிறார்கள். பிரதேச செயலாளரோடு இது தொடர்பில் உரையாடினீர்களா அல்லது பிரதேச செயலாளர் மிரட்டியதாகவும் மக்கள் தரப்பில் ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது? நீங்கள் ஊடகங்களுக்கு சென்றால் உங்களுக்கு நிவாரணம் வழங்க மாட்டேன் என்று கூறியதாக ஒரு கருத்து இருக்கின்றது, அதில் உண்மைத்தன்மை தெரியாது. இவ்வாறு இருக்கின்ற போது நீங்கள் அந்த பிரதேச செயலாளரோடு இந்த விடயம் தொடர்பில் அணுகினீர்களா? அவருடைய பதில் எவ்வாறு இருந்தது?
நாங்கள் இன்றுதான் உங்களுக்கு ஏற்கனவே கூறியது போன்று இன்று காலை 11:30 மணி அளவில் தான் இவர்கள் சம்பந்தமான சகல விடயங்களையும் நாங்கள் சேகரித்து எங்கெங்கு பிழைகள் விடப்பட்டிருக்கின்றது என்பதனை ஆராய்ந்து அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக தீர்மானித்திருக்கின்றோம். அந்த இடத்தில் அந்த பாதிக்கப்பட்ட குழு சார்பாக முன்னின்று செயல்பட்டவர்கள் கூறிய விடயம், அந்த பகுதியிலே கடமையாற்றிய கிராம சேவையாளர் மீதுதான் பெருமளவான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்கள். அவரை உடனடியாக அவரது இடத்தில் அவர்களது பிரதேசத்திலிருந்து இடமாற்ற வேண்டும் என்ற கருத்தினை கூறினார்கள். அதற்கு அமைவாக நான் நினைக்கின்றேன், பிரதேச செயலாளரினால் அரசாங்க அதிபரினால் அந்த இடத்திலிருந்து தற்காலிகமாக அந்த கிராம சேவையாளரை இடமாற்றி இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் அந்த குழுமத்தின் கருத்து என்னவென்றால், அவர்கள் கூறுகின்றார்கள், தற்பொழுது தற்காலிகமாக அந்த இடத்திலிருந்து இடமாற்றப்பட்டிருக்கின்ற கிராம சேவையாளரை நிரந்தரமாக எமது பகுதிக்கு வரவிடாமல் நீங்கள் அவரை இடம் மாற்ற வேண்டும். அதற்கு
இப்போது எங்குதான் குழப்பம் வருகிறது தினேஷ்? நீங்கள் பாருங்கள், இப்போது மக்களின் கோரிக்கை கிராம சேவையாளரை இடமாற்றம் செய்ய வேண்டுமா அல்லது பாதிக்கப்பட்டதுக்கு தங்களுக்குரிய பாதிப்புக்கான இழப்பீடுகள் வழங்க வேண்டுமா? கிராம சேவையாளரை இடமாற்றம் செய்துவிட்டால் அந்த மக்களின் பாதிப்புகளுக்கான நிவாரணம் வழங்கப்பட்டு விடுமா?
இல்ல, அவர்கள் இந்த இடத்துல கூறுற விடயம் என்னன்னு சொன்னா, ஏற்கனவே இந்த நீங்கள் கூறியதும் நான் கூறியதும், அதாவது நீங்கள் ஒட்டுமொத்த அரசாங்க ஊழியர்களையும் தாங்கள் தங்களது கடமையை செய்கின்றார்கள் இல்லையா என்று கேட்டீர்கள். நான் சொன்னேன் அப்படி இல்லை, ஒரு சில நபர்கள் என்று, அதற்குள் இவர் அடங்குகின்றாரா என்பது எனக்கு தெரியாது. மக்கள் கூறுகின்றார்கள் இப்படியானவர்கள் எங்களுக்கு தேவையில்லை என்று. ஏனென்றால் அவர்கள் அந்த நீங்க ஏற்கனவே கூறியது போன்று அந்த பிரஜா சக்தியில் நியமிக்கப்பட்ட அந்த ஒருவருடைய கதையை கேட்டுக்கொண்டுதான் இவர் இவ்வளவு நடவடிக்கையும் எடுக்கின்றார்.
அப்படியே ஒவ்வொரு பிரதேச செயலகங்களும் என்பிபியின் கட்டுப்பாட்டில் பிரஜா சக்தியினுடைய வேலை திட்டங்களை அல்லது பிரஜா சக்தியினுடைய முகவர், பிரதேச செயலாளர், ஏனைய அரச ஊழியர்களை கட்டுப்படுத்துவதற்கு ஜேவிபியால் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியதான் பிரஜா சக்தி என்று எடுத்துக்கொள்ளலாம். பிரதேச செயலாளரும் சுயாதீனமாக செயற்பட முடியாது.
உண்மை, உண்மை, அதில் உண்மை இருக்கின்றது. அதுதான் நாங்களும் அதனை கூறுகிறோம்.
அப்படியே இப்போது மாவட்ட அரசாங்க அதிபராக டெல்வின் சில்வா செயற்படுகிறார்.
என்ன நிச்சயமாக இருக்கலாம். இதுல ஒரு குறிப்பிட்ட விடயத்தை நான்
அப்படியே இங்கு இன்னும் ஒரு கேள்வி வருகின்றது. மாவட்ட அரசாங்க அதிபரை நியமித்தது திருகோணமலையிலிருந்து. மட்டக்களப்பு மாவட்டத்தில், அம்பாறை மாவட்டத்தில் குறித்த அதாவது இலங்கை நிர்வாக சேவையின் முதல் தர அதிகாரிகள் இருந்த போதும் திருகோணமலையிலிருந்து நியமிக்கப்பட்டது. அதன் பின்னணியில் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா இருந்ததாக அன்றைய நாட்களில் பேசப்பட்டது. அப்படியாயின் இப்போது இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் அறிக்கை கொடுப்பது மக்களுக்கல்ல, ஜேவிபியின் தலைமைச் செயலகத்துக்கு.
உங்களது விடயத்துக்கு நான் வருகிறேன். அனுர அரசு மீது நாம் ஒரு சில விடயங்களை நான் விரிவாக கூறி முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். அனுர அரசு மீது உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் எமது தமிழ் மக்கள் மீது ஓரளவு நம்பிக்கைகள் உதித்த வண்ணம் இருந்து இளம் சமுதாயங்கள் அனுர அரசை ஒரு ஆதரிப்பதான ஒரு தோற்றப்பாட்டுக்குள், ஒரு மாயைக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், இந்த அனுர அரசானது செய்கின்ற சில விடயங்கள், அதாவது ஊழல் மோசடியை நிறுத்துவது, அந்த காலகட்டங்களிலே ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டிருந்த அரசியல்வாதிகளை கைது செய்வது, அதனோடு இணைந்து கடந்த காலங்களில் இருந்த அரசியல்வாதிகளுக்கான சலுகைகளை குறைத்தது, தற்பொழுது இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கான சலுகைகளை குறைப்பது போன்ற இந்த மாயையான வலைக்குள் இளைஞர்கள் சிக்கி தவித்து அவரை ஒரு ஹீரோ போன்று பார்க்க வலிக்கிறார்கள். ஆனால் அனுர அரசின் தூரப்போக்கு இவர்களுக்கு விளங்கவில்லை என்றுதான் நான் நினைக்கின்றேன். அதற்கு ஒரு காரணம் உங்களுக்கு நன்றாக தெரியும். தற்பொழுது நீங்கள் கூறிய விடயத்துக்கு நான் வருகிறேன். பிரஜா சக்தி என்ற ஒரு அமைப்பை கொண்டு வந்து அதன் ஊடாக ஒவ்வொரு கிராம சேவையாளர் பிரிவிலையும் இருக்கின்ற தலைமைத்துவத்தை இந்த அரசியல் கட்சி கூடாக வழங்குவதற்கான ஏற்பாடுதான் இது. அநேகமாக ஒரு அரசியல் நியமனம் மாதிரி கொடுத்து அவர்களை அந்த பகுதியில் இருக்கின்ற கிராம சேவையாளர், அபிவிருத்தி உத்தியோகஸ்தர், சமுத்தி உத்தியோகஸ்தர் போன்றவர்களை அவர்களுக்கு கீழாக வைத்துக் கொண்டு அவர்கள் அதனூடாக வருகின்ற நலத்திட்டங்களை, அரசு நலத்திட்டங்களை இவர்கள் கட்டுப்படுத்தி இவர்கள் அவர்களது அரசியல் கட்சிகளை வளர்ப்பதற்கான செயற்பாடுகளில் இறங்கியிருக்கிறார்கள் என்பது திட்ட தெளிவாக விளங்குகின்றது. ஆகவே இந்த அனுர அரசை பார்த்தால் அனுர அரசு எப்படியாவது தங்களது கட்சியை முன்னிறுத்தி சிறுபான்மை கட்சிகளை இல்லாதொழிக்கின்ற ஒரு செயல்பாட்டில் களமிறங்கி இருக்கிறது என்பது திட்ட தெளிவாக விளங்குகிறது. ஆகவே நாங்கள் இந்த பிரஜா சக்தி மூலம் இந்த ஒவ்வொரு கிராமத்துக்கும் அவர்கள் ஒவ்வொரு கிராம சேவையாளர் பிரிவுக்கும் அவர்கள் ஒவ்வொருவரை நியமித்திருப்பதை நாங்கள் முற்று முழுதாக எதிர்க்கின்றோம். அதாவது அவர்கள் நியமிக்கலாம், ஆனால் அங்கிருக்கின்ற, அதாவது அந்த கிராம சேவையாளர் பிரிவில் இருக்கின்ற ஒவ்வொரு சமூக அமைப்புகள் இருக்குது. உதாரணமாக விளையாட்டு கழகங்கள் இருக்கும், கிராம அபிவிருத்தி சங்கம் இருக்கும், சன சமூக நிலையங்கள் இருக்கும். இப்படியான சமூக அமைப்புகள் எல்லாவற்றையும் ஒன்றிணைத்து அதிலிருந்து ஒருவரை தெரிவு செய்தால் இந்த பிரஜாசக்தி வெற்றி பெறலாம். ஆனால் அதை விடுத்து இவர்கள் அரசியல் ரீதியிலான ஒரு பிரதிநிதித்துவத்தை அவர்கள் அங்கு பிரதிநிதித்துவப்படுத்த வைப்பதுதான் இந்த மக்களிடையே இந்த பிரச்சனை ஏற்படுவதற்கான காரணமாக அமைகிறது. அது அவர்களது அரசியல் திட்டம், அவர்களது அரசியல் நகர்வாக நான் இதனை பார்க்கின்றேன்.
நிச்சயமாக ஒரு முக்கியமான கருத்தினை கூறியிருக்கின்றீர்கள். அப்படியாயின் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை எதிர்ப்பதற்கு அல்லது எதிர்கொள்வதற்கு உட்கட்சி விமர்சனங்கள் அல்லது உட்கட்சி போட்டா போட்டிகளுக்கு அப்பால் ஒற்றுமை என்பது மிக முக்கியம் என்று நீங்கள் கூறுகிறீர்கள்.
நிச்சயமாக நிச்சயமாக
இப்போது இருக்கக்கூடிய மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த சிக்கல் நிலையை நீங்கள் ஆக குறைந்தது எவ்வளவு காலங்களுக்குள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு நல்ல ஒரு சுமூகமான முடிவை எடுத்துக்கொள்வதற்கு கால அவகாசம் இருக்கிறது?
தற்பொழுது இப்பொழுது இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏற்பட்டு இருக்கின்ற இந்த பிரச்சினை கௌரவ ஜனாதிபதி அவர்களிடமிருந்து ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்படாதவர்களுக்கு ஒரு நிவாரணம் வழங்க வேண்டாம் என்பதை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருப்பதாக அறிய முடிகின்றது. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்கள் தாங்கள் நிவாரணம் கிடைக்கவில்லை, பாதிக்கப்படாதவர்களுக்கு நிவாரணம் கிடைத்திருக்கின்றது என்ற ஒரு பிரச்சனையை உருவாக்கி வருகிறார்கள். ஆகவே இது சம்பந்தமாக நான் நினைக்கின்றேன் அரசாங்க தரப்பிலிருந்து ஒரு அறிக்கை.
தினேஷ், இதுல ஒரு சிக்கல் முரண் இருக்கின்றது. பாதிக்கப்பட்டவர் என்று சொன்னால் தண்ணீர் சென்றவர் மட்டும்தான் பாதிக்கப்பட்டவர் இல்லை, அது ஒவ்வொரு தொழில் செய்பவர் என்று மீன்பிடிக்க செல்கின்றவர் மீன்பிடிக்க செல்ல முடியாமல் இருக்கிறது, கூலி தொழிலுக்கு செல்பவர் செல்ல முடியாமல் இருக்கிறது. பாதிப்புகள் பல வகைகளில் இருக்கின்றது. அப்படியாயின் மழை பெய்து தண்ணீர் சென்றவர்கள் மட்டும்தான் பாதிக்கப்பட்டதென்றால் மீதியானவர்களுடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய எதிர்காலம், விவசாயம் செய்பவர்கள் தொடர்பில் இந்த அரசு புரிதல் இல்லாமல் இருக்கிறதா அல்லது தெரிந்து கொண்டு இப்படி இருக்கிறதா?
இதுல ரெண்டு விடயங்கள் இருக்கின்றது அண்ணன். என்னென்னா, ஒன்று, அந்த இவங்க வீடு கழுவுவதற்கான காசுன்னு சொல்லி ஒரு 27,000 ரூபா கொடுக்குறாங்க. அப்ப அந்த வீடு கழுவுவதற்கான காசு அந்த வீட்டுல தண்ணி வந்தாக்களுக்கு மாத்திரம்தான் கொடுக்குறாங்க. அப்ப இதுலதான் கூடுதலான பிரச்சனைகள் இப்ப எழும்பி இருக்கு. அதாவது உதாரணத்துக்கு ஒரு ரோட்ல ஒரு ஏ என்ற ஒரு ரோட்டு எடுப்போம்னு சொன்னா, அந்த ஏ என்ற ரோட்ல ஒரு ரெண்டு பேர்ற வீட்டுக்கு அவங்க பதிஞ்சு அதை கொடுத்திருந்தாங்கன்னு சொன்னா, மூணாவது வீட்டுல இருக்கிறார்கள் இருக்கிறார், இந்த இதே ரோட்ல இதே இவங்களோட வீட்டுக்கு பக்கத்துல நானும் இருக்கிறேன், அப்ப இவங்களுக்கு தண்ணி வந்ததாண்டி இவங்க பதிஞ்சு கொடுத்தாங்கண்டா அதே வீட்டுல பக்கத்துல இருக்கிற வீட்டுல தண்ணி வரலையா என்ற ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. அப்ப இப்படியான இந்த விடயங்களால தான் இப்ப இந்த மட்டக்களப்புல ஒரு சில இடங்கள்ல, அதாவது குறிப்பாக ஒரு சில இடங்கள்ல இந்த பிரச்சனையை தோன்றி இருக்கின்றது.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மக்களின் நிலைமைகள் தொடர்பிலும், நிவாரணத்தில் அரசினுடைய செயற்பாடுகள் தொடர்பிலும், பிரஜாசக்தி என்கின்ற அமைப்பினுடைய நோக்கம், அதனுடைய திட்டங்கள் தொடர்பிலும் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் மிகவும் முக்கியமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.